வணக்கம், என் பேர் ரீகா. தமிழ் அரசியல் கைதிகள் உள்ளுக்கு இருக்கிற நிலைமையை பற்றி தான் உங்கள்கிட்ட நான் கதைக்கிறேன். அதில் என் கணவரும் ஒரு ஆள். இன்றைக்கு என் கணவரை பிடிச்சி ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அரெஸ்ட் பண்ணினது. அரெஸ்ட் பண்ணின காலத்திலேருந்து இன்னுமே எந்த விதமான முடிவும் சொல்லலை. அவரை என்னத்துக்காக அரெஸ்ட் பண்ணி இருக்கிறோம், அவருக்கான குற்றம் என்ன, நான் எத்தனையோ இடத்துல கேட்டிருக்கிறேன் அவர் செய்த குற்றம் என்ன, என்னத்துக்காக நீங்கள் அரெஸ்ட் பண்ணி இருக்கிறீங்கன்னு சொல்லி. அதுக்கான எந்த விதமான பதிலும் எனக்கு தெளிவா தெரியல. அவரை விசாரணை கைதியா மட்டும்தான் இது வரைக்கும் வச்சிருக்கிறேன். நாலு வருஷமா ஒருத்தனை விசாரணை கைதியா வச்சிருக்கிறேன்னு சொன்னா அவற்றை மற்ற பின்னுக்குள்ள காலங்கள் எந்த நிலைமையில போகும்ன்றது எனக்கு தெரியாது. அவற்ற காலத்தை விட அவற்றை குடும்பங்களின் சூ நிலைமை எப்படி போகும் எனக்குன்னு சொல்லி நாலு பிள்ளைகள் இருக்கின. நாலு பிள்ளைகளும் படிக்கிற பிள்ளைகள் தான். படிக்கிற பிள்ளைகள் ஒரு குடும்ப தலைவன் இல்லாம எங்களோட குடும்பத்தை என்னென்னு நிர்வகிக்கலும் என்னால கொண்டு என்ன போல நிறைய பேர் இப்படி வேதனைப்பட்டு கொண்டு இருக்கின. ஆற போய் போயிட்டாலும் தடுப்பில தான் என்ற மனுஷன், தடுப்பில தான் என்ற மனுஷன் என்று தான் சொல்லினேன். ஆனா அத்தனை தடுப்பில இருக்கிற எந்த மனுஷனுக்குமான எந்த விதமான குற்றச்சாட்டுகளுமே இல்லை. வெறும் எப்படியாண்டு சொல்றேன்னு தெரியலையே, அவ என்னத்துக்காக வச்சிருக்கிறேன்னு சொல்லி தெளிவா அவைகளுக்கும் தெரியல, எங்களுக்கும் தெரியல. தெளிவில்லாம தான் இதுவரைக்கும் கைது செய்து வச்சிருக்கிறேன். இன்னும் இன்னும் வெளியில இருந்த ஆக்களை புடிச்சு கொண்டு தான் இருக்கிறேன். ஆனா பயங்கரவாதத்தை ஒழிச்சிட்டம் என்று மட்டும் சொல்லுகிறேன். ஆனா புடிச்சு கொண்டு தான் இருக்கிறேன் இன்னும். அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா உள்ளுக்கு இருக்கிறவனுங்களுக்கு இன்னுமே சாட்சியால் சாட்சியா தேடிக்கொண்டிருக்கிறேன். சாட்சி எதுவும் இல்லாம அரெஸ்ட் பண்ணின ஒருத்தனுக்கும் சாட்சி தேடுறதுக்காகத்தான் வெளியில இருக்கிற ஒவ்வொரு இளைஞரையும் பிடிச்சு கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் நல்லாட்சி நடக்கிற அரசாங்கம் செய்யற வேலையாண்டு எனக்கு தெரியல. நல்லாட்சின்றதுடைய அர்த்தம் எனக்கு இதுவரைக்குமே விளங்கல. நல்லாட்சி நடக்கிற ஒரு நல்லாட்சி ஒரு இடத்துல நடக்குமா இருந்தா பயங்கரவாதம் இல்லத்தானே. உள்ளுக்கு இருக்கிற தடுப்பிலே இருக்கிற ஒரு மனுஷரை விடுதலை செய்ய வேண்டியதுதானே. அப்ப அவையருக்கே அவருக்கே நில நம்பிக்கையில நல்லாட்சி தான் நடத்தலைன்றதுதான் அவர் ஊகிதம் செய்து வச்சிருக்கிறார். நல்லாட்சி என்னில நடக்குதா இருந்தா உள்ளுக்கு இருந்தவனை விடுதலை செய்தா எந்த விதமான பயங்கரவாதமும் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இது ஆட்சிக்கு வரைக்குள்ளே அவர் சொன்ன கதை தடுப்பில இருக்கிற எல்லாரையுமே விடுதலை நான் செய்வேன் என்று சொல்லித்தான் சொன்னவர். அதை நம்பித்தான் அவருக்கு நாங்கள் ஓட்டு போட்ட. நாங்கள் முட்டாளாகி நாங்க போகிடையில ஒரு ஆதங்கம், இவராவது வந்து எங்கட மனுஷனை விடுதலை செய்வார் தானே, இத்தனை பேரையும் விடுதலை செய்வின தானே என்று சொல்லி ஒரு ஆதங்கத்தில தான் நாங்க போட்ட நாங்களே தவிர, இல்ல இது எல்லாம் செய்ய மாட்டேன்னு என்று தெரிஞ்சிருந்தா இது எல்லாம் எதிர்பார்த்து நாங்க போட்டிருக்க மாட்டோம். அரசியல் லாபத்துக்காக எங்கட கண்ணீரில வந்து அவைய குளிர் காஞ்சு கொண்டிருக்கின. இதெல்லாம் தேவையில்லை தானே. எது என்று சொன்னாலும் நேர கதைச்சு இப்படியான பிரச்சனை இருக்குது, இவ்வளவு தூரம் உங்களுக்கான உங்களோட மனுஷனுக்கு பிரச்சனை இருக்குது, இதுக்கான தண்டனை காலத்தை கொடுக்க போறோம்னு சொன்னா பிரச்சனை முடியுது. கொடுக்கறத தண்டனை காலத்தை கொடுத்து போட்டு நீங்க வெளியில விடலாம். இல்லையென்று சொன்னா இவருக்கான குற்றம் இல்லையென்று தெரிஞ்சா நீங்க வெளியில விடுங்க. இல்ல எல்லாமே குற்றம் இருக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சா தயவு செய்து எங்களோட மனுஷனை பிணையில சரி விடுதலை செய்யுங்க.
ஆட்சிக்கு வரைக்க சொன்னவர் படிக்கிற பிள்ளைகளுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பேன், நாங்கள் படிக்கிற கல்விக்கான பிள்ளைகளுக்கு எந்த விதமான தடையும் இருக்காதுன்னு சொல்லித்தான் சொன்னவர். அப்படி சொன்ன ஒரு அரசாங்கத்துல பதினஞ்சு வயது பொடியன் மேசன் வாளியை தூக்கி கொண்டு மேசன் கரடியை தூக்கி கொண்டு குடும்ப பாரத்தை சுமக்க போகுதுன்னு சொன்னா இதுக்கு பேர் நல்லாட்சியா? நல்லாட்சி இல்லையே. ஏன்னா என் மூத்த மகன் அப்படித்தான் போறாரு. இன்றைக்கு குடும்ப பாரத்தை பதினாலு வயதுல சுமக்கிறாரு. இன்னைக்கு நல்லாட்சி நடக்கலையேன்னு சொல்லித்தானே தெரியுது. இது வரைக்கும் அந்த பிள்ளை நம்ம எவ்வளவு வேதனைப்படும். ஒவ்வொரு முறையும் லெட்டர் எழுதைக்குள்ளே என்ன மற்ற மகன் கேட்பார், இன்னைக்கு லெட்டர் எழுதுறீங்க அம்மா, என் அப்பா வழியில வருவாரான்னு சொல்லி. பதிலே இல்லை. என்னட்ட சொல்றதுக்கு பதில் இல்லை. யார்கிட்ட பதில கொடுக்கறது, யார்கிட்ட எடுத்து பதில கொடுக்கறது, எதுவுமே தெரியாம கிடக்குது எங்களுக்கு. எங்க போய் பார்த்தாலும் எங்க போய் பார்த்தாலும் தடுப்பில மனுஷன், தடுப்பில மனுஷன். ஆரட்ட கதைச்சாலும் அழுகிற ஆரட்ட கேட்டாலும் தடுப்பில மனுஷன். காரணம் என்ன தெரியாது, காரணம் என்ன தெரியாது. வவுனியாவில ரெண்டாயிரத்தி பதினாலு வச்சு அரெஸ்ட் பண்ணினு சொன்னா எந்த விதத்திலே அவர் இயக்கத்தில இருந்தவர்? இயக்கத்தில இருக்கேலையே அவர். கல்யாணம் செய்து பதினஞ்சு வருஷம் ஆகுது. கட்டின மனசுக்கும் பெத்த தாய் தகப்பருக்கும் தெரியாம அவைகளுக்கு மட்டும் அவர் இயக்கத்தில இருந்ததுன்னு சொல்லி தெரியுமா தெரிஞ்சு அரெஸ்ட் பண்ணினு சொன்னா அப்ப அவரோட சேர்ந்து அவைகளும் தானே இயக்கத்துல இருந்திருக்க வேணும். எனக்கு தெரியாத என்ற மனுஷனை அவைகளுக்கு இயக்கம் என்று சொல்லி தெரியுதுண்டா அவைகளும் இயக்கத்துல இருந்திருக்கணும். அப்ப அவைய மட்டும் வெளியில இருக்கணும், என்ற மனுஷன் போய் உள்ளுக்கு இருக்கணுமா? அது தேவையில்லை தானே. செய்யற தப்பெல்லாம் நீங்களே செய்து போட்டு கடைசியா பயங்கரவாதி என்று சொல்லி கொண்டே உள்ளுக்கு வச்சிருக்கிறீங்க. எங்களோட குடும்பத்தின் நிலைமைய கொஞ்சம் சரி யோசிக்கிறீங்களா? இல்லையே. நீங்க ஒரு இடத்துல நீங்க இருக்கிறீங்க, அவர் நல்லாட்சி செய்யற அரசாங்கம் கூட ஜனாதிபதி கூட ஒரு குடும்ப தலைவரா தானே இருந்து வந்திருக்கிறார். குடும்பத்தில தான் இல்லையென்று சொன்னா அந்த குடும்பம் எந்த நிலைமைக்கு போகும் என்று சொல்லி அவருக்கு தெரியாம இல்லையே. தெரிஞ்சுதானே இவ்வளோத்தையும் செய்து கொண்டிருக்கிறார் அவர். வந்து எங்கள்கிட்ட விட்டிருக்கலாம், எங்களை மனுஷனை விட்டிருக்கலாம். வெளியில இது வரைக்கும் நாலு வருஷத்துக்கு விசாரணை விசாரணை வச்சிருக்கிற நேரம் இத்தனைக்கும் அவரை ரிலீஸ் பண்ணி இருக்கலாம். எதுக்குமே இல்லாம இப்போ எத்தனையோ இடத்துக்கு நான் கடிதம் கொடுத்துட்டேன், ஜனாதிபதிக்கண்டு கடிதம் கொடுத்துட்டேன். சொல்ற எத்தனையோ இடத்துக்கெல்லாம் கடிதங்களை அனுப்பி அனுப்பி களைச்சுதான் போயிருக்கிறோம். ஏன்னா கடிதத்துக்கான பதில் எதுவும் எங்களுக்கு வரையல. அப்படி பதில் வந்தா அவருக்கான தண்டனை காலம் முடிய ரிலீஸ் பண்ணுவோம், அவனுக்கான தண்டனை காலம் முடிய ரிலீஸ் பண்ணுவோம். தண்டனை காலம் எப்ப கொடுக்க போறீங்க? விசாரணையை முடிக்காம இருக்கிற நீங்க தண்டனை காலத்தை எப்ப கொடுக்க போறீங்க? உள்ளுக்கு எல்லாம் போய் வெளிநாட்டு தூரங்கள் எல்லாருமே பாக்கின, உள்ளுக்கு கதைக்கின, எல்லாம் எல்லாமே செய்யின. ஆனா எவ்வே எப்படி போய் பார்த்தாலும் எதுக்கான முடிவையும் அவைய கொடுக்கினையும் இல்லை. நாங்கள் அவையிட்ட போய் ஐசிஆர்சியில கதைக்க போனா எங்களுக்கு போய் பார்க்க மட்டும்தான் அக்கா உரிமை இருக்குது.
கதைச்சு அவிகள்கிட்ட கேட்கறதுக்கு உரிமை இல்லை. மனித உரிமையில கதைச்சு போய் கேட்டா மனித உரிமைக்காரர்னு சொல்றது எங்களுக்கு போய் அதுல பார்க்க மட்டும்தான் உரிமை இருக்குது. அவையிட்ட நல்லது கெட்டது கதைக்கிறதுக்கே உரிமை இல்லை என்று சொல்லித்தான் மனித உரிமையும் சொல்லுது. அப்பேன் மனித உரிமை இருப்பான், ஐசிஆர்சி என்று சொல்லி எதுக்கு இருப்பான்? யாருமே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை தானே. தனிப்பட்டு நான் தான் எந்த புருஷனை நின்று மீட்க வேணும் என்று சொன்னா மனித உரிமையும் தேவையில்லை, ஐசிஆர்சியும் தேவையில்லை, எந்த விதமான அரசியல் அமைப்புகளும் தேவையில்லை தானே எங்களுக்கு. ஆறு ஓட்ஸ் கேட்க வந்தாலும் கூட நான் இடுப்பு மட்டும் குனிஞ்சு கையெடுத்து கும்பிட்டு கேட்கினா எங்களுக்கு இப்படி ஒரு ஓட்டை போடுங்க, நாங்க மனுஷனை விடுதலை செய்து தருவோம். அதுக்கு மேல அதுக்கு பிறகு அது எப்படி மறையுதுண்டே தெரியாது, அந்த பேச்சு எப்படி மறையுதுண்டே தெரியாது. அரசியல் கைதியா உங்களோட மனுஷனா எப்ப இருக்குன்னு எப்ப கதைச்ச நாங்கள் மட்டும்தான் கேட்கினேன். வந்து ஓட்டு கேட்கல கேட்ட எதுக்குமே அவங்களுக்கு ஞாபகத்திலேயே இல்லை. இப்படியே தான் போய்கொண்டிருக்குது. நாங்க இது இதுக்கு மேலே எங்களுக்கு சொல்றதுக்கு எதுக்குமே இல்லை. தயவு செய்து எங்களோட மனுஷனை விடுதலை செய்ய வேணும். அப்படி இல்லையென்று சொன்னா குற்றத்துக்கான இதை சாட்டி குற்றத்தை கொடுக்க வேணும். இல்ல பிணையில சரி அவரை விடுதலை செய்ய வேணும். அப்படி நீங்க விடுதலை செய்யலையென்று சொன்னா இது மைக்குக்கு முன்னால நான் பேசிட்டு போறதுக்காக இதுல இருந்து பேசின எந்த ஒரு வார்த்தையும் இல்லை. இந்த வார்த்தை அத்தனையிலையும் உயிரும் இருக்குது, உண்மையும் இருக்குது. தயவு செய்து விடுதலை செய்யுங்க. அப்படி இல்லையென்று சொன்னா அரசியலுக்காக உண்ணாவிரதத்தை எடுப்போம் என்று சொல்லிட்டு இருந்துட்டு நாலு நாளையில எழும்பி போற வார்த்தை இல்லை இது. சாகும் வர உண்ணாவிரதம் ஒன்று இருந்தா மனுஷனை வெளியில வரும் மட்டும் இருப்போம். அதை எதை பற்றியுமே யோசிக்க போறது இல்லை இது. தயவு செய்து என்ன மனுஷனை விடுதலை செய்ய சொல்லி நான் கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு கைது செய்யப்பட்டவர். ரெண்டாயிரத்தி பதிமூன்று பன்னெண்டாம் மாதம் பதினோராம் தேதி கைது செய்யப்பட்டவர். என்னட்ட வந்து சொல்லி கே கேட்கல சொல்லிட்டு போனவர், நீங்க கூட்டிக் கொண்டு வாங்க, நாங்கள் அவரை விசாரணை செய்து போட்டு விடுவோம் என்று சொல்லித்தான் சொன்னவர். விசாரணைக்கு டிஐடி உறுப்பினர், வவுனியா விலையில டிஐடி உறுப்பினர் தான் என்னட்ட வந்து சொன்னது. அவர் இயக்கத்தில இருந்திருப்பாரா இருந்தா கடைசி மட்டும் அவர் என்னோட வந்திருக்க மாட்டார் விசாரணை செய்யறதுக்கு. அவர் நம்பித்தான் வந்தவர். என்ன நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக வந்தவர் இல்லை. அவைய வந்து விசாரிக்கின, நீங்க வாங்க என்று சொல்லி கூட்டி கொண்டு போன உடனே ஆறு மாதத்தால விடுறேன் என்று சொல்லித்தான் சொன்னவ. ஆறு மாதம் கொண்டே கொழும்பில உள்ள நாலாம் மாடியில வச்சிருந்தவ. ஆனா அவரை விசாரணை என்று செய்தவையே தவிர விடுதலை செய்யல. அதுக்கு பிறகு பூசாவுக்கு கொண்டு போய் பதினெட்டு மாதம் வச்சிருந்தவ. அப்பவும் அவைய விசாரணை என்ற பேரில் தான் வச்சிருந்தவே தவிர குற்றத்தை உறுதிப்படுத்தல. இப்ப நியூ மேகசின் சிறைச்சாலையில வச்சிருக்கிறேன். அப்பவும் அவருக்கான பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா கோர்ட்ஸில கொண்டே ஆஜர்படுத்தி திருப்ப கூட்டி கொண்டு வரீனே தவிர இப்பவும் அவற்றை குற்றம் என்னன்னு சொல்லி குற்றவாளி என்று சொல்லி தீர்க்கப்பட்ட ஒருதனட்ட உண்ட குற்றம் என்னன்னு சொல்லி தெரியாம இருக்கிறார் அவர். அப்ப என்ன குற்றம் செய்தவர் அவர்? நான் குற்றத்தை செய்தனண்டா என்ற குற்றம் என்னன்னு தெரிய இல்ல வேணும். அதுக்கும் தெரியாம தானே அவர் இதுவரைக்கும் இருக்கிறார். நான் பார்க்க போற நேரம் எல்லாம் கேட்க எனக்கு சொல்லல, என்ற குற்றம் என்னன்னு சொல்லல.
அப்ப அவர் செய்த குற்றம் என்ன? குடும்பத்துக்கும் தெரியாது, அவைகளுக்கும் தெரியாது, குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவனுக்கும் குற்றம் தெரியாது. அப்ப என்ன குற்றம், எந்த நிலைமையில அவர் இருக்கிறாருன்றதே தெரியாம இருக்குது.
என்ன முழு பேர் அக்கா அவருக்கு?
ஜோசப் செபஸ்டியன்
என்ன தொழில் செய்து வந்தவர்?
என்ன தொழிலண்டிலே எல்லா வேலையும், மேசன் வேலை செய்வார், பெயிண்டிங் வேலை செய்வார், எல்லா வேலையுமே செய்வார்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னெண்டாம் மாதம்.
பதினோராம் தேதி
பிள்ளைகள் இப்போ ஒரு பிள்ளை, மற்ற பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க?
எத்தனை பிள்ளைகள் மொத்தம்?
நாலு பிள்ளைகள், நாலு பிள்ளையில பதினஞ்சு வயது பிள்ளை ஒன்று தான் இப்ப வேலைக்கு போய் எங்களோட குடும்பத்தை பார்த்து கொண்டு இருக்கிறார்.
இது அந்த சிஐடி வந்து அவரை விசாரிக்கல என்னத்துக்காக வந்து ஒன்றும் சொல்லல.
என்னட்டு எந்த பதில், எந்த ஒரு நான் கேட்ட கேள்விக்கு அவைட்ட பதில் இல்லை. என்னத்துக்காக உங்களோட மனுஷனை அரெஸ்ட் பண்றோம், ஏன் அரெஸ்ட் பண்றோம், எதுவுமே சொல்லல. அவிய அவரை கொண்டு போறோம் என்று சொல்லி வழி கிடைக்க நானா கேட்டேன்னா அவரை கொண்டு போனதுக்கான அத்தாச்சி தந்துட்டு போங்க தந்துட்டு தான் போனவ.
யார் ஒன்றும் தெரியல.
நான் அத்தாச்சி தரையிலேண்டா விட மாட்டேன்னு என்று சொல்லிட்டேன். அதாலே அந்த அச்சாத்தி அத்தாச்சி எனக்கு தந்துட்டு தான் போனவ.
அதுலயும் என்ன காரணம்னு சொல்லி.
காரணம் அதுல போட்டு கிடக்குது பயங்கரவாதி. அந்த இதுல மேல குறிப்பிட்டிருக்கிறது மட்டும் பயங்கரவாதி என்று சொல்லி எல்லா அரசியல் கைதிகளையும் கேட்கிறேன்னு சொன்னா எங்க எங்கள்கிட்ட வந்து ஒவ்வொருத்தரை விண்ணதத்துல விடுதலை செய்வோம் விடுதலை செய்வோம் என்று சொல்லி எங்களை வந்து ஓட்டுரிமை எடுத்த அத்தனை பேரையும் தான் நான் கேட்கிறேன். தாம் எனக்காக வந்து நான் ஜனாதிபதிட்ட கேட்க இயலாது. ஏனென்று சொன்னா என்னதான் செய்தாலும் அவர் மாற்று ஒரு மாற்று மொழியாளன் தான் அவர். எந்த மொழியில இருந்தே என்னட்ட வந்து இத்தனை அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்வோம் என்று சொல்லி வாக்கு வாக்க கொடுத்துட்டு இப்ப அரசியல் கைதிகள் இருக்கினையா இல்லையான்னு சொல்லி தெரியாம இருக்கிற ஒவ்வொரு தமிழ் அரசியல்வாதிகள்கிட்டையும் தான் நான் கேட்கிறேன். தயவு செய்து நீங்க கொடுத்த வாக்க காப்பாற்றுங்க. அவைகளுக்காக கொஞ்சம் என்று சொன்னாலும் நீங்க வெளிநாட்டில இருந்து அந்த உதவி எடுத்து கொடுக்குறீங்க, இந்த உதவி எடுத்து கொடுக்குறீங்க, அதெல்லாம் வேணாம் எங்களுக்கு. நாங்க அதுக்காக உங்களுக்கு ஓட்டு போடல. நீங்க செய்ய வேண்டிய முதல் உதவி தடுப்பில இருக்கிற ஒவ்வொரு உறவுகளின் உறவுகளும் பிரிஞ்சு போயிருக்கின அத்தனை பேரையும் ஒன்று சேருங்க. அதை மட்டும்தான் உங்கள்கிட்ட கேட்கிறோம். எங்களுக்கு நிவாரண உதவியை வெளிநாட்டில எடுத்துக்கொண்டாங்க. இல்லையென்று சொன்னா நாங்க பை அங்க இருந்து பைக்குகளை லீசிங் லீசிங்ல எடுக்கிற பைக்கை இங்க இறக்குங்க, இல்லையண்டா வாகனத்தை இறக்குமதி செய்யுங்கன்னு சொல்லி நாங்க கேட்கல உங்கள்கிட்ட. அதுக்காக உங்கள்கிட்ட ஓட்டும் போடல. நாங்கள் நாங்க கேட்கறது தமிழ் அரசியல் கைதிகளா இருக்கிற அத்தனை பேரே நீங்க கொடுத்த வாக்க காப்பாற்றுங்க, விடுதலை செய்யுங்க. என்ற கணவன் மட்டுமில்லை, எல்லாரும் ஒட்டுமொத்தமா அதுக்குள்ள நிறையவே வேதனையோட தான் இருக்குதுகள். நாலு சிவருக்கு நடுவில ஒரு நிமிஷம் கணக்கு ஒரு நிமிஷம் இருந்து பாருங்க, நாலு சிவருக்கு நடுவில சூவிலி எப்படி சிங்கத்தை புலியே மடைச்சு வச்சிருக்கிறோம் அப்படித்தான் அதுக்குள்ள போனா நடந்து கொண்டிருக்கிறேன். சரி, என்ன மனுஷனை ஒரு மாதத்துக்கு ஒருக்கா பார்க்க போறோமே, நிம்மதியா சரி போய் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிவிட்டா அங்கால ரெண்டு போலீஸ் நிற்கும், இஞ்சால ரெண்டு போலீஸ் நிற்கும், அவட தடியில கண்ணாடி, இஞ்சால கம்பி அடைச்சிருக்கும். கதைக்கிற வார்த்தையே விளங்குது இல்லை. அப்படி என்னதான் தப்பு செய்த நாங்க? நாங்க தமிழரா பிறந்தது மட்டும்தான் நாங்க செய்த தப்பு போல கிடக்கு. அவைய கட்டின மனுஷன் என்ற பாச கூட கதை கூட விளங்காம கண்ணாடிக்கு நடுவில் அவரையும் விட்டு கம்பிக்கு நடுவில் எங்களையும் விட்டு விலங்கோட விட்டு பாக்குறதுக்கு இவ்வளவு கொடுமையை நாங்க அனுபவிக்கிறதுக்காக நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்ற இவருக்கு நாங்க ஓட்டு போடல.